அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கடலைப்பருப்பு தேங்காயை வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், கடாயில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். இப்போ இந்த எண்ணெயில் ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் கட்டி பெருங்காயத்தை சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் வந்து எண்ணெயிலே நல்லா பொரியட்டும். கட்டி பெருங்காயம் சேர்க்குறது வந்து இன்னும் நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே கலந்து விட்டுக்கலாம். பெருங்காயம் ஃபஸ்ட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பெருங்காயம் வந்து நல்லா பொரிஞ்செடுத்து பாருங்கள். இப்போ இதில் நம்ம கடலைப்பருப்பு சேர்க்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பெருங்காயத்தோட கடலைப்பருப்பை நம்ம நல்லா வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு வந்து நல்லா கலர் மாதிரி வாசனை வர அளவுக்கு வறுக்கணும். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு பாருங்கள், நல்லா செவக்க வாசனை வர அளவுக்கு வறுத்தாச்சு. அதையும் பெருங்காயத்தையும் நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இது வந்து கொஞ்சம் ஆறட்டும். அதே கடாயிலே இன்னொரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் இப்போ ஒரு 6 பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த பச்சை மிளகா வந்து கொஞ்சம் வதங்கட்டும். அந்த எண்ணெயிலே வந்து இந்த பச்சை மிளகா நல்லா வதங்கி வரட்டும். அப்படியே வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். பச்சை மிளகா வந்து பாருங்கள், கொஞ்சம் எண்ணெயிலே நல்லா வதங்கி இருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம தக்காளி பழம் சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு 4 தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இப்போ உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதோட கூடவே கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளி அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு பெரிய துண்டு ஃபுல்லாக இஞ்சியை நல்லா தோல் எடுத்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி சீவி வச்சுருக்கோம். இஞ்சி துருவல் அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கூடவே நல்லா ஒரு கப்பு ஃபுல்லாக தேங்காய் துருவல் அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க வேண்டியதான். எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கட்டும். எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே நல்லா கலந்துக்கோங்க. இந்த சட்னி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். டிஃபனுக்கெலாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தேவையான அளவு வந்து உப்பு அதையும் வந்து நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தோட சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இது எல்லாமே ஃபஸ்ட்டு நல்லா வதங்கட்டும். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா ரெடியாகட்டும். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா வதக்கியாச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் எல்லாத்தையும் எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு பாருங்கள், எல்லாமே நல்லா கூலாக எடுத்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வறுத்த அந்த பெருங்காயம் கடலைப்பருப்பு இது ரெண்டை மட்டும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம இதை மட்டும் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா எல்லாத்தையும் மொத்தமாக போட்டால் சம்டைம்ஸ் இந்த கடலைப்பருப்புலாம் அரைஞ்சு வராது. முதல்ல இந்த ரெண்டை மட்டும் நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், கடலைப்பருப்பு பெருங்காயத்தை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம அடுத்து வதக்கின அந்த தக்காளி, பச்சை மிளகா, தேங்காய் அது எல்லாத்தையுமே நம்ம வந்து மொத்தமாக அதில் ஆட் பண்ணிடலாம்.
எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியாச்சு. தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம இதை வந்து நல்லா சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், சட்னியை வந்து நம்ம அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டோம். இப்போ இதுக்கு வந்து ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிக்கிறதுக்கு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனது ஃபஸ்ட்டு இதில் வந்து கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தையும் ஆட் பண்ணிடலாம். தாளிச்சதை அப்படியே வந்து நம்ம இந்த சட்னியில் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான கடலைப்பருப்பு தேங்காய் எல்லாம் போட்டு ஒரு அருமையான சட்னி ரெடியாக எடுத்து எல்லா டிஃபனுக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த சட்னியை ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அந்த இஞ்சியோட ஃப்ளேவர், அந்த பச்சை மிளகாயோட காரம் எல்லாத்தோட அந்த சட்னியை சாப்பிடும்போது ரொம்பவே டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். மறக்காமல் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.